Hi friends, என்னோடய Hamster வந்து 7 குட்டி போட்டிருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன்ல. அவங்க வந்து வளர்ந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். டே 12ல் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், ரோஸ் கலரில் அவங்க பிறக்கும் போது இருந்தாங்கல்ல. நான் ஆல்ரெடி 2 வீடியோஸில் அவங்கள உங்களுக்கு காமிச்சேன்ல, ரோஸ் கலரில் இருந்தாங்கல்ல. இப்போ பாருங்கள், 12 டேஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒயிட்டிஷாக மாறிட்டாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வளர்ந்துருக்காங்க பாருங்கள் Hamster. Hamster வந்து 4 இயர்ஸ் தான் உயிர் வாழ்வாங்கன்னு நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல. அதனால் அவங்களோட வளர்ச்சியும் ரொம்ப வேகமாக இருக்கும். 12 டேஸில் எப்படி வளர்ந்துருக்காங்க பாருங்கள். பிறக்கும் போது அவங்களுக்கு கண் பார்வையெலாம் தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஆர்கன் மாதிரி தான் பிறப்பாங்க, ஒரு உறுப்பு மாதிரி தான் பிறப்பாங்க. கண்லாம் இருக்காது. ஒரு செதை ஒரு ஸ்கின் மாதிரி, அதாவது உள் செதை, உள்ள ஆர்கன், நம்மளோட உடம்புல இருக்க உறுப்பு மாதிரி தான் இருப்பாங்க. கிட்னி, லங்ஸ் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஹார்ட் ஷேப்பில் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. வளர வளர தான் அவங்களோட பார்ட்ஸ்லாம் வளரும். கண், காது எல்லாமே வளர ஆரம்பிக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய Hamster குட்டிங்க எவ்வளோ வளர்ந்துருக்காங்கன்னு பாருங்கள். 12 டே ஆயிருக்கு. ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அம்மாவால், Hamster அம்மாவால் இவங்களை சமாளிக்கவே முடியாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி அவங்க அம்மா வந்து ஒரு இடத்துல எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் வச்சாலே அவங்க குடு குடு குடுன்னு ஓடி வந்துடுறாங்க பாருங்கள். Hamster அம்மா வந்து ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா இவங்க துரு துருன்னு இருக்கிறதுனால அவங்களால வந்து இவங்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. எடுத்துகிட்டு போய் வச்சு தாய்ப்பால் கொடுக்கலான்னும் போது குடு குடு குடுன்னு ஓடி வந்துடுவாங்க. பிறந்த ஒரு 4 டேஸ் நல்லா ஓரளவுக்கு அமைதியாக இருந்தாங்க. 5th டேலேருந்து துரு துரு துருன்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாவம் அவங்க அம்மா பார்த்தாவே கஷ்டமாக இருக்கும். நம்ம குழந்தைங்க எப்படி துரு துரு துருன்னு எவ்வளோ சொன்னாலும் சொல்கிற பேச்சு கேட்காம ஓடிட்டே இருப்பாங்க நம்ம பசங்கள்லாம். சேம் அதே தான் ஹாம்ஸ்டரும், நம்மள மாதிரி தான் அனிமல்ஸும் துரு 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 துருன்னு இருப்பாங்க குழந்தையில. பாவம் மதர், அதாவது Hamster அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப ரொம்ப பாவம். இவங்க வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க குட்டிங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தாவே தெரியும் எப்படி ஓடுவாங்கன்னு சொல்லிட்டு. Hamster வந்து கையாலலாம் அவங்க குழந்தைய தூக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்களுக்கு கை ரொம்ப குட்டி இல்லை, அதனால வந்து வாயால் தூக்கிட்டு போய் தான் அவங்க பக்கத்தில் வச்சுப்பாங்க. அப்புறம் வாயால் தூக்கிட்டு போய் தான் பால் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். Then next வந்து 7 குட்டியில் வந்து ஒரு குட்டி வந்து இறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, Hamster வளர்ப்பில் வந்து சக்ஸஸும் இருக்கும், ஃபெயிலியரும் இருக்கும்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன்ல. இப்போது எல்லா அனிமல்ஸுமே வந்து ஒரு சில டைமில் வந்து இறந்துடுவாங்க. ஆடு, கோழி எல்லாமே குட்டி போடும்போது ஒரு 10 குட்டி போட்டுச்சுன்னா அதில் 4 குட்டி இறந்துரும். அதே மாதிரி தான் மாடும், எல்லா உயிரினமுமே அப்படி தான். அனிமல்ஸும் அப்படி தான், ஹியூமன் பீயிங்ஸும் அப்படி தான். ஒரு சில டைமில் ஹெல்த் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. என்ன தான் நம்ம ஹெல்த்தி ஃபுட் ஸ்டைல் அவங்கள நம்ம வந்து மேனேஜ் பண்ணி நல்ல கண்ணும் கருத்துமாக பார்த்தா கூட ஹாம்ஸ்டர் வந்து நல்ல ஃபுட்டை எடுத்துக்கிட்டாலுமே ஒரு சில டைம்லாம் இறந்துருவாங்க. அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அவங்கவுங்க டைம் வரும்போது கடவுள் கூப்பிட்டுப்பாரு இல்லையா, அதே தான் இதுலேயும் ஹாம்ஸ்டரோட வளர்ப்புலுமே அப்படி தான். 6 குட்டி நல்லா இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு குட்டி மட்டும் இறந்துட்டாங்க. 6 குட்டி தான் இருக்காங்க. கவுண்ட் பண்ணி பாருங்கள் வீடியோவில். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து வாயால் தான் தூக்கிட்டு போவாங்கன்றதும் ஒரு சிலவங்களுக்கு தான் தெரியும். ஹாம்ஸ்டர் வளர்க்குறவங்களுக்கு தெரியும், வளர்க்காதவங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனால் இந்த இன்ஃபர்மேஷனும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் ஹாம்ஸ்டரோட க்ரோத் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்றதும் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஹாம்ஸ்டர் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அதே மாதிரி நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஹாம்ஸ்டர்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Take care. இதே மாதிரி நிறைய ஹாம்ஸ்டர் பற்றின இன்ஃபர்மேஷனை அப்கமிங் டேஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். Take care. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Once again thank you.